கரூர் நகரத்தார் சங்கத்தின் 38ஆம் ஆண்டு விநாயகர் நோன்பு விழா கரூர் தின்னப்பா திரையரங்கம் அருகே உள்ள ஆர்த்தி அழகம்மை மஹாலில் டிசம்பர் 18ஆம் தேதி மாலை 7 மணியளவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கரூர் நகர் பகுதியில் வசிக்கும் நகரத்தார் சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் நகரத்தார் சமூகத்தைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியாக நடத்தப்பட்ட விநாயகர் நோன்பு ஏலத்தில் குறைந்தபட்சம் 1000 முதல் அதிகபட்சம் 53,000 வரை சுப பொருட்கள், பூஜிக்கப்பட்ட குத்துவிளக்கு, மஞ்சள், குங்குமம், கல் உப்பு, தேங்காய், சிறிய வகை குபேரன் சிலை, விநாயகர் சிலை, மாலை, புடவை உள்ளிட்ட பொருட்கள் ஏலம் எடுக்க நகரத்தார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஏலம் கேட்டனர். மொத்தம் 3.01லட்சம் என மொத்தம் ஏலத்தொகை இந்த ஆண்டு ஏலம் சென்றது.
மஞ்சள்கள், விரலி மஞ்சள்கள் 1.25 ரூபாய், 1.25 ரூபாய் கேளுங்க.
கடந்த ஆண்டை காட்டிலும் 1.30 ஆயிரம் ரூபாய் கூடுதலாக ஏலம் சென்றது.
1001 மங்கள மஞ்சள் 1001. எல்லாரும் கேளுங்க. 1501 மங்கள மஞ்சள் 1501. 1501 ரூபாய். வேற கேள்வி இருக்கா? 2001 3001 மங்கள மஞ்சள் 3001 ரூபாய். மங்கள மஞ்சள் 3001 ரூபாய் ஒரு தரம். மஞ்சள்லாம் ஒண்ணுதான், அதனால எடுக்கணும்னு எண்ணம் உள்ளவங்க எடுங்க, உங்களுடைய எண்ணம் நிறைவேறும். 3001 ரூபாய் ஒரு தரம். மங்கள மஞ்சள் 3001 ரூபாய் ரெண்டு தரம். வேற எதுவும் கேள்வி இருக்கா? தரப்போறோம். மங்கள மஞ்சள், மங்கள மஞ்சள் 3001 ரூபாய் மூன்று தரம். வாங்க, கேட்டவங்க வந்து வாங்கிங்க. காரைக்குடி திரு நடராஜன் செட்டியார் குடும்பத்தார் அளித்திருக்கிறார்கள். அவருடைய எண்ணம் நிறைவேறி வாழ்க்கை செழிக்க அனைவரும் ஒன்று கூடி கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களை பதிவு செய்வோம். மங்கள குங்குமம், இறைவனுடைய நெற்றிக்கு அழகு குங்குமம், நம்முடைய நெற்றிக்கும் அழகு குங்குமம். இந்த குங்குமத்தை மங்கள குங்குமம் என்று சொல்லுவோம். இறைவிக்கு அபிஷேகம் செய்கிற பொழுது இந்த குங்கும அபிஷேகமும் செய்யப்படும். இதை கொண்டு போய் வைத்து வீட்டில் நாள்தோறும் பயன்படுத்துகிற பொழுது நம்முடைய வாழ்க்கை செழிப்புற்று நம்முடைய எண்ணங்கள் நிறைவேறி வளம் பெருகும். மங்கள குங்குமம் ஒரு பேசன்ல 1.25 ரூபாய். மங்கள குங்குமம் 1001. கேட்கிறவங்க கொஞ்சம் சவுண்டா கேளுங்க. 1001 மங்கள குங்குமம் 1001. 2000 ரூபாய் குங்குமம் 2000 ரூபாய். ஒரு 4-5 கேள்வி கேட்டா அப்படியே கொடுத்துட்டே போயிடலாம். மங்கள குங்குமம் 2000 ரூபாய்.
2000 ரூபாய் ஒரு தரம். வேற கேள்வி இருக்கா? 2000 ரூபாய் ரெண்டு தரம். 2201, 2301, 2501 ரெண்டு பேரு. 2501 ரெண்டு பேரு. 2601. மங்கள குங்குமம் 2601. 2601 ஒரு தரம். 3001, 3001 ரூபாய். 3001 ரூபாய் ஒரு தரம். 3001 ரூபாய் ரெண்டு தரம். கொடுக்க போறோம், எதுவும் கேள்வி இருக்கா? 3001 ரூபாய் மூன்று தரம். வாங்க. ஆர்.எம். பழனியப்பன் பள்ளத்தூர் அந்த குடும்பத்தார் ஏலம் எடுத்திருக்கிறார்கள். அவருடைய எண்ணம் நிறைவேற நம்முடைய வாழ்த்துக்களை கரவொலி மூலம் பதிவு செய்வோம். நல்லா கைதட்டி. நல்லா வாங்க.